வணக்கம், Ls Comatha channel வந்து பேசுகிறேம்மா. அதை பாருங்கள், இன்றைக்கி கடலைப்பருப்பு அப்பளப்பூ போட்டு கூட்டு பண்ணி காட்டுறேன் பாருங்கள். அதை பாருங்கள், ஒரு நூறு கடலைப்பருப்புமா இது ஒரு சின்ன கப்பில் போட்டிருக்கேன். ஒரு புடி சிறுபருப்பு. கடலைப்பருப்பு வந்து நான் ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டேம்மா. நான் அப்போ தான் சீக்கிரம் வேகும், அதனால் அரை மணி நேரம் ஊற வச்சுட்டேன். சிறுபருப்பு வந்து இப்போ தான் ஒரு புடி போட்டு கழுவி வச்சுருக்கேன். அதுக்கு தேவையானது பாருங்கள், ஒரே ஒரு வெங்காயம், ஒரு பச்சை மிளகா, மிளகாத்தூள், மஞ்சள் பொடி, பெருங்காயம், உப்பு, ஒரே ஒரு உருளைக்கிழங்கு போடுவோம்மா கூட்டு வேகிறதுக்கு. தாளிக்கிறதுக்கு பூண்டும் கருவேப்பிலையும் வச்சுருக்கிறேன். இப்போ எப்படி போடுறன்றதை காட்டுறேன் பாருங்க. இந்த பாருங்க, கடலைப்பருப்பு நான் கழுவி வச்சுட்டேம்மா, நான் அப்படியே போட்டுறேன். இந்த உருளைக்கிழங்கு போட்டுறேன், சிறு பருப்பையும் போட்டுறேன்.
உருளைக்கிழங்கு தோலோட தானேம்மா போட்டீங்க?
தோலோட அப்புறம் நம்ம உரிச்சிக்கலாமா, இதே வெந்துடும். வெந்தோன்னு நம்ம தோலை உரிச்சிக்கலாம். நீங்கள் தோலை சீவிட்டும் போடலாம், நான் அப்புறம் எடுத்து உரிச்சுப்பேன். ஒரு சின்ன ஸ்பூன் மஞ்சத்தூள்மா. இந்த கூட்டுக்கு கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டால் நல்லாயிருக்கும். ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக ஒரு ஸ்பூன் இருக்குமா அது நான் போட்டது. கொஞ்சோண்டு பெருங்காயம், கடலை பருப்புன்றதுனால கொஞ்சம் பெருங்காயம் போடுறேன். வெங்காயம், பச்சை மிளகா
உப்பு சொல்லுங்க.
ஒன்றரை ஸ்பூன் போட்டிருக்கேம்மா. உப்பு சின்ன ஸ்பூன் இதே சின்னதில் ஒன்றரை ஸ்பூன் போட்டிருக்கேன். நீங்கள் மீடியம் ஸ்பூனில் போடுறதுனா ஒரு ஸ்பூன் போடுங்க. பாத்திரம் கூட நம்ம அப்புறம் போட்டுக்கலாம். இது வந்து ஒரு மூணு விசில் வரட்டுமா. மூணு விசில் வந்தோடனே நான் ஆஃப் பண்ணிவிட்டு காட்டுறேன் பாருங்க. வத்தக்குழம்பு, சுண்டைக்காய் குழம்பு வைக்கிறேன் பாருங்க. அப்பளப்பூ கூட்டு, சுண்டைக்காய் குழம்பு செம்ம காம்பினேஷன், அது ரொம்ப நல்லாயிருக்கும்.
சொல்லிட்டு சொல்லு.
கடுகு போட்டிருக்கேம்மா, வெந்தயம் போட்டிருக்கேன் பாருங்கள் குழம்புக்கு. பொரிஞ்ச உடனே பூண்டு போடுமா, கருவேப்பிலை.
சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன் குழம்புக்கு. நீங்கள் பெரிய வெங்காயம் வேணா கூட போட்டுக்கலாம். என்கிட்ட இருந்தது நான் போட்டேன். குழம்புக்கு சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். பெரிய வெங்காயம் போட்டுக்கிறதால போட்டுக்கலாம். இது கொஞ்சம் வதங்கினோன்னா தக்காளி போடலாம். அப்புறமா கொஞ்சம் வதங்கிடுச்சு, தக்காளி போடலாம். அப்புறமா கொஞ்சம் மஞ்சள் கொஞ்சம் மஞ்சள் பொடி, அப்போல்லாம் குழம்பு கூட்டி தாளிப்பாங்கம்மா. இப்போல்லாம் குண்டா குழம்பு வச்சு யாரும் தின்றதுக்கு ஆள் இல்லை. அதனால் எல்லாம் இந்த மாதிரி குழம்பு ஆகி போச்சு. இப்போ
மிளகாத்தூள் எத்தனை ஸ்பூன் போட்டீங்க சொல்லவே இல்லை.
மூணு ஸ்பூன் மூணு ஸ்பூன் போட்டிருக்கேன். மூணு ஸ்பூன் போட்டிருக்கேன். ஒன்றரை ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேம்மா. இந்த பாருங்க, ரொம்ப வதக்காதீங்க, கலர் மாறிடும் வதக்குனா. புளி உங்களால் இப்படி தெரியலன்னா தனியாக வடிகட்டிட்டு ஊற்றுங்கம்மா, திப்பியோட ஊற்றிட போகிறீங்க. எனக்கு எனக்கு பழக்கம், அதனால் நான் இப்படி செய்கிறேன். நீங்கள் வந்து த திப்பியோட ஊற்றிட போகிறீங்க. நல்லா கரைச்சிட்டு ஒரு சின்ன புளி தான்மா எடுத்திருக்கேன். ஒரு நெல்லி சின்ன நெல்லிக்காய் சைஸ் தான் எடுத்திருக்கேன். ஏன்னா புளியில் மண் இருக்கும். கொஞ்சம் தண்ணி ஊற்றுமா, குழம்பு கொஞ்சம் கொதிக்கணும், மிளகாத்தூள் வாசனை போகணும். கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் நம்ம சுண்டக்காய் போகிறதுக்கு சரியாக இருக்கும். இந்த பாருங்க, கொ கொதிச்ச உடனே கொஞ்சோண்டு வெள்ளை கட்டி அப்புறம் போடலாம். கொஞ்சம் கொதிக்கிட்டோம், குழம்பு கொதிக்கிட்டோம். இந்த பாருமா, நல்லா வெந்துருச்சு பாருங்கள், மலர்ந்துருச்சு பார்த்தீங்களா? இப்படி இருந்தால் தான் கூட்டுக்கு நல்லாயிருக்கும். இந்த பாருங்க, மலர்ந்துருச்சு பார்த்தீங்களா? இப்படி இருந்தால் தான் கூட்டுக்கு நல்லாயிருக்கும். இதே கொஞ்சம் நீங்கள் வேணுன்னா கூட கொஞ்சம் மத்து போட்டு கூட அப்படி ஒரு திருத்து, ரொம்ப குழ குழன்னு ஆக்கிடாதீங்க, நல்லா இருக்காது. இந்த பாருங்க, அவ்வளோதான். அதை பாருங்க, அவ்வளோதான்.
ஆமாம்.
இந்த பாரும்மா, ஒரு நசுக்கு நசுக்கி போடுங்க. உருளைக்கிழங்கு அப்படியே நிற்கும் இல்லாட்டா. இதை பாருங்க, ஒன்றும் பாதியமாக, ரொம்ப மாவு மாதிரி ஆக்கிடாதீங்க, ஒன்றும் பாதியமாக. இதுக்கு பேரே அப்பளம். உருளை தண்ணி ஊற்றிக்கிறேன். அப்பளம் போட்டால் இழுத்துக்கும். இன்னும் நான் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன். கொஞ்சம் தலை தலைன்னு இருந்தால் தான் அப்பளம் போட்டோம்னா கரெக்டாக இருக்கும். அதை பாருங்க, இது கொஞ்சம் தாளிப்பு போட்டுட்டு கொதிச்ச உடனே இறக்கணும். அதை கொஞ்சம் கொதிக்கிட்டோம் இருங்க.
வெல்லமா கொஞ்சம் போட்டிருக்கேன். கொஞ்சம் குழம்பு கொதிக்கிட்டோம், இறக்கிடலாம்.
சொல்லுங்க சுண்டக்கா.
அம்மா பசங்க சாப்பிட மாட்டேன்றாங்கம்மா, அதனால நான் ஒன்றும் பாதியமாக தட்டி போடுறேன் பாருங்க. கொஞ்சம் சுண்டக்காய் முழுசாக போட்டுட்டு கொஞ்சம் சுண்டக்காய் தட்டி போட்டல பசங்க சாப்பிட மாட்டேன்றாங்க, அப்படியே எடுத்து வச்சிடுறாங்க. இறக்க சொல்ல போடணுமா சுண்டக்காவை? அவ்வளோதான், ஒன்றும் பாதியமாக தட்டினா போகிறோம், ரொம்ப தட்ட வேண்டியதில்லை. இதுலேயே ஒரு மிளகா வறுத்து வச்சு சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும்மா. நெய் போட்டோ நல்லெண்ணெய் போட்டோ. தேங்காய் போட்டேன்.
சொல்லுங்க.
அப்புறமா கூட்டு தாளிக்கிறேன். கூட்டுக்கெல்லாம் எண்ணெய் கம்மியாக இருந்தால் போகிறோமா, நம்ம கடுகு பொரியிற அளவுக்கு இருந்தால் கூட போகிறோம், ரொம்ப தேவைப்படாது. கடுகு, அப்புறமா ரெண்டு உளுந்து போடுறேன்.
கடுகு போடணும்.
ரெண்டே ரெண்டு சீரக. கடுகு பொரிஞ்சிடுச்சு, உளுந்து போட்டிருக்கேன். கடுகு பொரிஞ்சோன்னா உளுந்து போடுங்கம்மா, இல்லைன்னா உடு உளுந்து செவந்துடும், கடுகு வந்து பொரியாது. அப்புறமா காஞ்ச மிளகா போடுங்க. முதல்ல போட்டிங்கன்னா காஞ்ச மிளகா கருத்து போயிடும். பூண்டு பூண்டு நல்லா செவக்கட்டன் போடுமா, கூட்டுக்கெல்லாம் வாசனையாக இருக்கும் பூண்டு செவக்கட்டன் போட்டிங்கன்னா. நல்லா செவக்கணும் பூண்டு கொஞ்சம். அப்புறமா கடுகு பூண்டு வந்து தோலோட ரசத்துக்கு கூட்டுக்கெல்லாம் தோலோட போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும்.
ஆ ஒரு நிமிஷம் இரு வரேன்.
அப்புறமா அப்பளம் போடுறேன். ரொம்ப தூளாக போடாதீங்கம்மா, கொஞ்சம் இந்த சைஸ்க்கு ஒரு அஞ்சு அஞ்சு அப்பளம் இருந்தால் போகிறோம்மா, நிறைய தேவையில்லை. யார் யாருக்கெல்லாம் இந்த அப்பள கூட்டு பிடிக்கும்னு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும் காரக்குழம்புக்கு. பழைய டிஷ்ஷு தான் இது, இப்போ யாருமே செய்யறதில்ல. இதை பாருங்கள் கொத்தமல்லி கொத்தமல்லியை போட்டுட்டு எப்பவுமே ஒரு கலர் கலரி விடுங்கம்மா. மேலேயே இருந்துச்சுன்னா அது வேக சீக்கிரம் கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கலரி விட்டுடுங்க.
குழம்பு கொதிச்சு போயிடுச்சு. கொதிச்சிருச்சு பாருங்கம்மா. மிளகாத்தூள் வாசனை போயிடுச்சு. நல்லா கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு மேலே வந்துடுச்சு பாருங்கள் குழம்புல. இப்போ வந்து சுண்டக்காய் பொடி பண்ணி வச்சுருக்கதை நான் போட்டுறேன். அதில் போட்டுட்டு உடனே ஆஃப் பண்ணிடணுமா, ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. இதை நீங்கள் வேணும்னா நீங்கள் அப்புறம் சாப்பிட சொல்ல கூட போட்டுக்கலாமா, இல்லை தனியாக கூட சாப்பிட்டுக்கலாம். இதை நான் ஒன்றும் பாதிமா அரைச்சி போட்டுட்டேன், பசங்க சாப்பிட மாட்டேன்றாங்கன்னுட்டு. அவ்வளோதான், குழம்பு முடிஞ்சு போச்சு. நாலஞ்சு பேர் சாப்பிடலாமா அந்த குழம்பு. ஆ அதை பாருங்கள், வெஜ்ஜு முட்டை ஆம்லேட் போட்டு காட்டுறேன் பாருங்கள். ஒன்று ரெண்டு இதில் ரெண்டு கரண்டி கடலை மாவு எடுத்துருக்கேம்மா. அதுக்கு வந்து ஒரு ஸ்பூனு கொஞ்சம் மஞ்சள் பொடி, வெறும் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேம்மா. காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. உப்பு ஒரு அரை ஸ்பூன் உப்பு போடுறேன். இந்த பாருங்கள், ஒரு அரை ஸ்பூன் உப்பு. கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலக்கிக்கலாம். கொஞ்சம் திக்காக கரைச்சிக்கோங்கம்மா, தண்ணியாக கரைக்காதீங்க. ஆம்லேட் போடுறதுக்கு கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதை கரைச்சிக்கோங்க. பாருங்க, திக்காக கரைச்சிக்கோங்க. எண்ணெய் ஊற்றி இந்த பாரும்மா, நான் கொஞ்சோண்டு வெங்காயம், ஒரு பச்சை மிளகா, பாதி பச்சை மிளகா, முருங்கைக்கீரை கொஞ்சம் வச்சுருக்கேன், கொத்தமல்லி கொஞ்சம் வச்சுருக்கேன். மல்லி நான் அப்படியே போட்டுறேன். முருங்கைக்கீரை மட்டும் கொஞ்சம் வச்சுருக்கிறேன். உங்களுக்கு கேரட் வேணா கூட நீங்கள் போட்டுக்கலாமா. வதக்கிட்டு ரொம்ப தோ இதுவாக வதக்க வேணாமா, அந்த கிளாஸி வந்தால் போதும். கொஞ்சம் நறுக்கு நறுக்கு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நம்ம முட்டை ஆம்லேட்டுக்கு எப்படி போடுவோமோ அதே தான். கீரையே கொஞ்சம் வதக்கிடுங்க. நீங்கள் கேரட் போட்டுக்கலாம், பீட்ரூட் போட்டுக்கலாம். இதில் பீன்ஸ் நல்லா இருக்காது. கேரட் பீட்ரூட் நல்லா சீவிட்டு போடணுமா. கேரட்டையும் பீட்ரூட்டையும் அரிஞ்சு போடாதீங்க, நறுக்கு நறுக்குன்னு இருக்கும். இந்த பாருங்க, கொஞ்சம் தண்ணி விட்டுக்கினேன். போட்டு கெட்டியாயிடுச்சு. கொஞ்சோண்டு தண்ணி விட்டுக்கினேன். கொஞ்சம் சிம்மில் வைங்கம்மா, வேகட்டும். லைட்டாக கொஞ்சமாக சுற்றி எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் பெருசாக வேணாலும் ஊற்றிக்கலாம், சின்னதாக வேணாலும் ஊற்றிக்கலாமா. சின்னதாக ஊற்றினா முட்டை ஆம்லேட் மாதிரியே இருக்கும்.
நான் உங்ககிட்ட இவ்வளோ நேரம் தட்டை ம் பொறுமையாக எடுத்து வைங்க.
முட்டை ஆம்லேட்டு. அப்புறமா இன்றைக்கி எங்கள் வீட்டு சமையல் பாருங்கள். சுட சுட சாதம், சுண்டக்காய் போட்டு வத்த குழம்பு, அப்பளப்பு கூட்டு, தாளிச்ச மோர், சுண்டக்காய், முருங்கைக்கீரை வெஜ்ஜு ஆம்லேட்மா இது, மாம்பழம்.